பெயர் கோமதி. நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் மேனேஜராக வேலை செய்து வருகிறேன். எனக்கு திருமணம் முடிந்துவிட்டது. ஒரு மகன் மட்டுமே இருக்கிறான். நானும் என் கணவரும் சந்தோஷமாய் வாழ்ந்து வந்தோம். இப்போதுதான் என் வாழ்க்கையில் விதி விளையாடத் தொடங்கியது. என் கணவர் சுகுமாரோ கம்பெனி விஷயமா வெளியில் சென்று வருகிறேன் என்று போனவர் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்துவிட்டார். என்னால் இது கனவா நிஜமா என்று என் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் கணவரை ஒரு கூட்டத்திலிருந்து காப்பாற்றதான் இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொண்டு வந்துவிட்டேன் என்று ஒரு கதையை கூறினார். அவர் கூறிய கதையை உறவுகள் அனைத்தும் நம்பிவிட்டன. ஆமா, என் கணவர் எந்த கதையை சொன்னார் தெரியுமா? நான் கம்பெனி விஷயமா ஒரு மலை கிராமத்திற்கு வண்டியில் சென்று கொண்டு ஊருக்கு நாங்கள் திரும்பிக் கொண்டு இருந்தோம். அப்போது ஒரு பெண்ணின் கதறல் சத்தம் கேட்டது. என் கூட வந்த அனைவரும் காரில் இருந்து கீழே இறங்கவில்லை. அங்கு ஒரு கூட்டமே கூடி நின்றது. நான் ஓடி சென்று பார்க்கும்போது ஒரு பெண்ணை சுற்றி ஒரு கூட்டமே நின்று கொண்டு இருந்தது. அதில் இரண்டு பெண்கள் அழுது கொண்டு இருந்தனர். ஒரு பெண் ரேவதியின் தாய், மற்றொருத்தி அவளின் அக்கா. எனக்கு ஆரம்பத்தில் இங்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. பிறகு ஒருத்தன் போட்டுக்கொண்டு இருந்தான். உன் அப்பா வாங்கின கடனுக்கு பாதிக்கு தான் உன் அக்காவை எனக்கு திருமணம் செய்து தந்தனர். மீதி பணத்துக்கு உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஒரு தாலியை கையில் வைத்துக்கொண்டு தாலி கெட்ட போனான். அப்போது ரேவதியின் அம்மாவோ தலையில் கையை வைத்து அழுதாள். நீ நல்லவனா? உனக்கு எத்தனை மனைவி? உன்னிடம் இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது. ஒரு பெண்ணை கேட்க ஆள் இல்லாமல் உன்னிடம் கொடுத்து இதுவரை நான் நரக வலியை அனுபவிக்கிறேன். இப்போது இவள் வாழ்க்கையை கெடுக்க போகிறாயா? என் மகளை காப்பாற்ற யாரும் இல்லையா என்று அழுதாள். நான் இந்த பெண்ணையாவது அவனிடம் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று அவன் கையில் தாலியை வாங்கி ரேவதி கழுத்தில் கட்டிவிட்டேன். எல்லாம் கண்மூடி திறப்பதற்குள் முடிந்து விட்டது என்று கூறினான். அதன் பிறகு அவனுக்கு கொடுக்க வேண்டிய ரூபாயை எல்லாம் கணக்கு பார்த்து நான் கொடுத்து அவன் கடனை அடைத்தேன். அவனுக்கு ரூபாய் முக்கியமில்லை, ரேவதியை திருமணம் செய்வதுதான் அவனுக்கு முக்கியமான நோக்கமாய் இருந்தது. பிறகு ரேவதியிடம் நடந்த அனைத்து உண்மையையும் நான் சொன்னேன். அதற்கு ரேவதி, என் வாழ்க்கையை காப்பாற்றியதற்கு நன்றி, உங்கள் வாழ்க்கையில் நான் இடையில் வரமாட்டேன் என்று ரேவதி என்னிடம் கூறினாள். ஆனால் நான் தான் பயந்தேன். நீ இங்கே இருந்தால் அந்த கயவன் உன்னை தொந்தரவு செய்து கொண்டு தான் இருப்பான். நீ பேசாமல் என்னுடன் ஊருக்கு வா என்று அவளை அழைத்து வந்தேன். அவள் வர விருப்பம் இல்லாமல் தான் வந்தாள் என்று சுகுமார் எல்லாரிடமும் சொன்னான். அவன் சொன்னதை அனைவரும் நம்பிவிட்டனர். ரேவதியின் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்திருக்கிறதா என்று எல்லாரும் வருத்தப்பட்டு அவளையும் இந்த வீட்டின் மருமகளாக ஏற்றுக்கொண்டனர். நான் உடனே கோபப்பட்டு அம்மா வீட்டிற்கு போனேன். அவர்களை ஏதோ ஒரு தப்பு நடந்து விட்டது, நீ இங்கே வந்தால் உன் வாழ்க்கை என்ன ஆகும், நீ போய் உன் கணவருடன் சேர்ந்து வாழ் என்று அனுப்பிவிட்டனர். ஆனால் எனக்கு விருப்பம் இல்லாமலே அங்கு போனேன். ஆனால் என் கணவருக்கும் ரேவதிக்கும் உள்ள பழக்கம் ஏதோ நிறைய நாள் பழகியது போலவே எனக்கு இருந்தது. எனக்கு அவர்கள் இருவர் மேலேயும் சந்தேகம்தான் வந்தது. ரேவதி வீட்டிற்கு வந்த பிறகு என் கணவர் என்னிடம் அன்பாக இருக்க மாட்டார். முழு அன்பையும் ரேவதி மேல்தான் செலுத்தினார். எனக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாய் தான் தெரிந்தது. வீட்டில் உள்ளவர்கள் யாருக்கும் அவர்கள் மேல் சந்தேகம் வரவில்லை.
நானும் என் கணவனும் வேண்ட வெறுப்போடுதான் இப்போது இருந்து வருகிறோம். திடீரென என் கணவர் ரேவதியின் அக்காவை அந்த கயவன் கொன்று விட்டான், நாங்கள் போய் வருகிறோம் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டனர். போய் ஒரு மாதம் கழிந்துதான் வீட்டிற்கு திரும்பி வந்தனர். ஆனால் ரேவதி வீட்டிற்கு வரும்போது ஒரு சின்ன பையனை அழைத்து வந்தாள். ரேவதி வீட்டில் உள்ள எல்லாரிடமும் இது என் அக்கா பையன், இப்போது அனாதையாய் நிற்கிறார், அதான் அவனை எங்களுடன் அழைத்து வந்தோம் என்று கூறினாள். அந்த பையன் என் கணவரை பார்த்து அப்பா அப்பா என்றுதான் அழைத்தான். உடனே ரேவதியை எங்கள் ஊரில் சித்தப்பா பெரியப்பாவை அப்பா என்றுதான் சொல்லுவார்கள் என்று சொல்லி சமாளித்தாள். அதன் பிறகு அந்த குழந்தை பற்றி யாரும் எதுவுமே கேட்கவில்லை. ஆனால் என் கணவரும் சுதனுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் வாங்கி கொடுத்தார். என் மகனுக்கும் வாங்கி கொடுத்தார். இரு குழந்தையும் சமமாகத்தான் பார்த்தார். எனக்கு தான் என் கணவர் மேலே சந்தேகம் வந்தது. இங்கு நடந்த அனைத்து உண்மையையும் என் தோழியிடம் கூறினேன். அவளும் இதில் ஏதோ ஒரு மர்மம் உள்ளது, நாம் நேரடியாக அங்கு போய் விசாரிக்கலாம் என்று இருவரும் பேசி முடிவு எடுத்தோம். என் மகன் சுதனுக்கு பாட்டி தாத்தா என்றால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனை இங்கே விட்டு விட்டு போகலாம் என்று நாங்கள் இருவரும் முடிவு எடுத்தோம். ஆபீஸில் ஒரு மீட்டிங், அதனால் ஒரு வாரம் வெளியே செல்ல வேண்டும் என்று நான் வீட்டில் சொல்லிவிட்டு என் தோழியுடன் காந்திபுரத்திற்கு சென்றேன். பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி எங்கே போக, யாரிடம் போய் கேட்க என்று தெரியாமல் முழித்துக் கொண்டு இருந்தேன். அந்த நேரத்தில் என் தோழியின் தோழி, அதாவது அவளுடன் திருமணத்திற்கு முன்னால் கம்பெனியில் வேலை செய்தவள் ராணியை பார்த்தாள். அவளோ உடனே என்ன சீதா இங்கே வந்து நிற்கிறாய் என்று என் தோழியிடம் கேட்டாள். அதற்கு சீதாவோ இங்கு எதற்காக வந்தோம் என்று அனைத்து விவரத்தையும் சொன்னாள். உடனே ராணியோ நீங்கள் கண்டுபிடிக்கும் வரை என் வீட்டில் இருங்கள், என் கணவர் இப்போது இங்கு இல்லை, வெளியே போய் இருக்கிறாள், வாங்கள் என்று அழைத்து சென்றாள். நாங்களும் ராணியுடன் அவள் வீட்டிற்கு சென்றோம். வீட்டில் யாரும் இல்லை. ராணி எங்கள் முகத்தை பார்த்து புரிந்து கொண்டாள். வீட்டில் யாரும் இல்லை என்று நினைக்கிறீர்களா? என் அத்தை மாமனார் என் திருமணத்திற்கு முன்னே இறந்து விட்டனர். அவருக்கு ஒரு தங்கை மட்டுமே உண்டு. அவளுக்கும் திருமணம் முடிந்து எங்கள் வீட்டில் தான் இருந்தாள். சில மாதங்கள் தான் ஆகும். அவள் கணவன் அவருடைய சொந்த ஊருக்கு என் நாத்தனாரை அழைத்து சென்று விட்டார் என்று பதில் அளித்தாள். நாங்களும் உணவை உண்டு விட்டு மந்த களைப்பில் அன்று இரவு தூங்கிவிட்டோம். என் கணவரிடம் இருந்து ஒரு போன் கூட வரவில்லை. ராணி மறுநாள் எழுந்து எங்களுக்கு தேவையான காலை உணவை சமைத்து முடித்தாள். நாங்களும் குளித்து ரெடியாகிவிட்டு காலை உணவை சாப்பிட்டு முடித்தோம். அப்போதுதான் ராணி என்னிடம் கேட்டாள், நீங்கள் தேடி வந்த பெண்ணின் போட்டோ இருக்கிறதா என்று. நானும் உடனே ராணியிடம் ரேவதி சுகுமார் இருந்த போட்டோவை காட்டி அவளோ செல்லில் இருந்த போட்டோவை பார்த்துவிட்டு அப்படியே மயங்கி விட்டாள். உடனே சீதா ஓடி சென்று தண்ணீர் எடுத்து அவள் முகத்தில் தெளித்தாள். அதன் பிறகு மெதுவாய் ராணி கண் முழித்தாள். கண் முழித்ததும் என்னை பார்த்து ராணி பேசினாள். கோமதி, நீ தேடி வந்த ரேவதி வேறு யாரும் இல்லை, என் நாத்தனார் தான். நீதான் ஏமாந்து விட்ட. உனக்கு திருமணம் நடப்பதற்கு முன்னால் ரேவதிக்கு திருமணம் முடிந்து விட்டது. உன் வாழ்க்கை இருவரும் சீரழித்து விட்டனர் என்று அழுதாள். உடனே சீதாவோ, என்ன ராணி நீ சொல்லுகிறாய், தெளிவாக சொல் என்று சொன்னாள். சுகுமார ரேவதி இங்குள்ள ஒரு கம்பெனியில் தான் ஒன்றாக வேலை பார்த்து வந்தனர். அதில் தான் இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு காதல் வந்தது. ரேவதியின் பிடிவாதத்தால் நாங்கள் கோவிலில் வைத்து அவளுக்கு திருமணம் செய்து வைத்தோம். பிறகு அவர்கள் இருவரும் இங்குதான் தங்கினர். ரேவதியின் பேரில் தான் இந்த வீடு இருக்கிறது. அவளுடைய பிச்சையால் தான் நாங்கள் இங்கு வாழ்கிறோம். அவள் எப்படி என் கணவனை ஏமாற்றி சொத்தை அவள் பெயரில் எழுதி வாங்கி கொண்டாள்.
சுகுமாருக்கு திருமணம் முடிந்தது அவர்கள் வீட்டிற்கு தெரியாது. இந்த நேரத்தில் தான் அவனுக்கு பெரிய பணக்கார வீட்டு பெண்ணை பார்த்து பேசி முடித்திருப்பதாக வீட்டில் சொன்னார்கள். இது ரேவதியிடம் சுகுமார் சொல்லிவிட்டார். உடனே பணத்தாசை பிடித்த ரேவதியோ, நீங்கள் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள், அதன் பிறகு அவளிடம் அன்பாய் இருப்பதாய் நடித்துக்கொண்டு அவள் நகைகளை பிசினஸ் செய்ய என்று கொஞ்சம் கொஞ்சமாய் என்னிடம் வாங்கி தாருங்கள். பிறகு ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி நான் அந்த வீட்டிற்கு வருகிறேன். நீங்கள் திருமணத்திற்கு கண்டிப்பாய் சம்மதம் சொல்ல வேண்டும். எனக்கு பணம் தான் முக்கியம் என்று ரேவதி சொல்லிவிட்டாள். ஆனால் சுகுமாரோ, இது பாவம் என்று சொன்ன பிறகு நீ என்னை விட்டு அப்போ போய்விடு என்று அவனை மிரட்டினாள். அவனும் வேறு வழி இல்லாமல் உன்னை திருமணம் செய்தான். இது என் கணவருக்கு தெரியாது. தெரிந்தால் ரேவதியை கொஞ்சம் போட்டு விடுவார். நான் எவ்வளவு சொல்லியும் ரேவதி என் பேச்சை கேட்கவில்லை. உன்னுடைய திருமணமும் முடிந்தது. உன்னிடம் பாசமாய் இருப்பது போல உன் கணவர் நடிக்கதான் செய்கிறார். ஆனால் ரேவதியை தான் அவருக்கு பிடிக்கும் என்று ராணி எல்லா உண்மையும் என்னிடம் கூறினாள். நான் இந்த உண்மையை உங்களிடம் சொன்னது ரேவதிக்கு தெரியக்கூடாது. தெரிந்தால் அவள் என்னை கொன்று விடுவாள் என்று ராணி பயந்து கொண்டே இந்த உண்மையெல்லாம் என்னிடம் சொன்னாள். நானோ ராணியிடம் இந்த உண்மையை இப்போது சொல்ல மாட்டேன். இதை நான் சொல்லும் போது உனக்கு எந்த பாதிப்பும் இருக்காது என்று சொல்லிவிட்டு அவள் நம்பரை வாங்கி கொண்டு சென்று விட்டேன். என் தோழி சீதாவுக்கும் நன்றி சொல்லிவிட்டு நான் நேரடியாக வீட்டுக்கு போனேன். என் கணவரோ ரேவதியின் பேச்சை கேட்டுவிட்டு ஆபீஸுக்கு என்று சொல்லிவிட்டு எவன் கூட ஒரு வாரமே ஊரை சுற்றிவிட்டு வருகிறாய் என்று என்னை தேவையில்லாத வார்த்தைகளால் பேசினான். நான் உடனே என் மகனை என்னுடன் அழைத்தேன். அவன் வரவில்லை. என்னை பிடித்து என் கணவர் வெளியே தள்ளினார். நான் அழுது கொண்டே என் அம்மா வீட்டிற்கு கிளம்பினேன். என்னை அங்கே வீட்டில் ஏற்றவில்லை. என்ன பண்ண என்று தெரியாமல் நான் அழுது கொண்டே இருக்கும்போது என் கண்ணில் ஒரு முதியோர் பராமரிப்பு இல்லம் கண்ணில் தெரிந்தது. அங்கு போய் ஏதாவது வேலை இருக்குமா என்று நான் கேட்டேன். என் நல்ல நேரமும் அங்கு எனக்கு வேலை கிடைத்தது. சந்தோஷத்துடன் நான் அங்கு வேலை பார்த்தேன். என் மகன் சுதனோ ரேவதியால் தினம் தினம் சித்திரவதை அனுபவித்தான். நான் அவனை என்னுடன் அழைத்து செல்ல எவ்வளவு போராடியும் என் மகன் என்னுடன் வரவில்லை. என்னை பற்றி அவனிடம் அவ்வளவு தப்பு தப்பாய் ரேவதி சொல்லி வைத்து இருந்தாள். இப்போது வருடங்கள் ஓடின. ஒரு நாள் எங்கள் இல்லத்திற்கு புதியதாய் ஒரு அம்மாவை கொண்டு சேர்த்து இருந்தனர். நான் யார் என்று போய் பார்த்தால் என் அத்தை. என்னால் நம்ப முடியவில்லை. அத்தை என்னை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தாள். என்ன கோமதி நீ இங்கு என்று அத்தை கேட்டாள். உடனே நானும் அன்று உங்கள் மகன் என்னை வீட்டை விட்டு துரத்தின பிறகு நான் இங்குதான் வந்து சேவை செய்து வருகிறேன் அத்தை என்றேன். உடனே என் அத்தையை உன்னை பற்றி ரேவதி தப்பு தப்பாய் சொல்லிக் கொண்டு இருக்கிறாள். நீ உடனே அங்கு போக வேண்டும். உன் மகனோ என்று அத்தை அழுதாள். என் அத்தை, ஏன் அத்தை எதுக்கு கண் கலங்குறீர்கள்? சுபினுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டேன். அதுக்கு என் அத்தையோ, சுபின் எழுந்து நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவனுக்கு என்ன ஆச்சு என்று ரேவதி என்னிடம் சொல்லவில்லை. சுகுமாரையும் காணவில்லை. எனக்கு ரேவதி மேல்தான் சந்தேகம் உள்ளது. இதை கேட்டதற்கு தான் என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டாள் என்று அத்தை நடந்த அனைத்தையும் என்னிடம் சொன்னாள். உடனே நான் யோசித்தேன், எப்படி அந்த வீட்டிற்கு செல்லலாம் என்று. உடனே அத்தையோ, அங்கு சுபினை பார்க்க ஒரு ஆள் தேவைப்படுவதாக ரேவதி என்னிடம் சொல்லி இருந்தாள் என்று நான் இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு சாதகமாக்கி கொண்டு ரேவதி வீட்டிற்கு சென்றேன். ரேவதி என்னிடம் நிறைய கண்டிஷன் போட்டுவிட்டு என்னை வேலைக்கு சேர்த்தாள். முதலில் என் மகனை பார்த்து என் மகனோ எலும்பு தோலுமாய் படுத்த படுக்கையில் கிடந்தான். என் மகனின் நிலையைக் கண்டு நான் வெளியில் சொல்ல முடியாமல் மனதிற்குள் அழுதேன். என் மகனுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரையை நான் பார்த்தேன். அதில்தான் எனக்கு சந்தேகம் இருந்தது. எனக்கு தெரிந்த டாக்டரிடம் அந்த மாத்திரையை காட்டினேன். அவரும் அது கொஞ்சம் கொஞ்சமா ஆளை கொல்லும் மாத்திரை என்று சொன்னார். நான் அதிர்ச்சி ஆனேன். இந்த மாத்திரை தான் என் மகனை இந்த நிலைக்கு கொண்டு வந்து இருக்கிறது என்று நான் அதன் பிறகு அந்த மாத்திரையை என் மகனுக்கு கொடுப்பதில்லை. ரேவதியிடம் கொடுத்து விட்டேன் என்று பொய் சொல்வேன். ரேவதி அந்த ஒரு ரூமில் மட்டும் செல்லும் போது கொஞ்சம் பயத்துடன் யாராவது அவளை பார்க்கிறார்களா என்று பார்த்து பார்த்துதான் செல்வாள். எனக்கு அந்த ரூமின் மீது டவுட் இருந்தது. சுகுமார் இங்குதான் இருக்கிறானா என்று எனக்கு டவுட் வந்தது. அந்த ரூமை எப்படி திறக்கலாம் என்று யோசித்தேன். ஆனால் ரேவதி அந்த ரூமின் சாவியை ஒரு நாளும் கீழே வைக்க மாட்டாள். அவள் கையிலே எப்போதும் எடுத்துக்கொண்டுதான் செல்வாள். ஆனால் எதேச்சையாக அந்த ரூமின் சாவியை மறந்து வைத்து கொண்டு அதில் தொங்க போட்டு விட்டு சென்று விட்டார். நானும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரேவதி இல்லாத அந்த நேரத்தில் அந்த ரூமின் சாவியை எடுத்து திறந்து பார்த்தேன். அங்கே என் கணவர் சுகுமார் கை கால் கட்டப்பட்டு கிடந்தார். ஓடி சென்று அவர் கை கால் கட்டு அவிழ்த்தேன். இப்போது சுதன் என்னை பார்த்து விட்டான். நீங்கள் யார்? நானும் இந்த ரூமில் சந்தேகப்பட்டு நிறைய தடவை கதவை திறக்க போவேன். ஆனால் அம்மா சாவியை கொண்டே திரிவார்கள். இன்று எப்படியோ மறந்து கீழே வைத்து விட்டார்கள் என்று சொன்னான். உடனே என் கணவர் நடந்த அனைத்து உண்மையும் சுதனிடம் கூறினார். உடனே என் அம்மா இவ்வளவு கெட்டவர்களை, என் தம்பியை சொத்துக்காக கொலை செய்ய நினைத்தார்களா? இனி இந்த அம்மாவை நான் சும்மா விட மாட்டேன் என்று கோபத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனான். நாங்கள் எவ்வளவு தடுத்தோம், அவன் கேட்கவில்லை. அவன் அம்மா மேல் அங்கு போலீஸில் சென்று கேஸ் கொடுத்தான். தனது அம்மா மேல் தவறு உள்ளது. தேவையான எல்லா ஆதாரத்தையும் போலீசிடம் கொடுத்து ரேவதியை சிறையில் அடைத்தான். இப்போது நான் என் அத்தையை முதியோர் இல்லத்தில் இருந்து வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டேன். என் அழகிய இரு மகன்களுடன் சந்தோஷமாய் வாழ்ந்து வருகிறேன். என் கணவரோ ரேவதியின் பேச்சை கேட்டு உன்னை தவறாக நினைத்து விட்டேன் என்று தினம் தினம்